உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ayyanarthunai இன்னைக்கு எபிசோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு கதம்பமாக எல்லாரோடைய அக்கறையும் குடும்பத்தில் வந்து வெளிப்படுற மாதிரியான ஒரு எபிசோடாக இன்றைக்கி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு அவங்க பாண்டியனாக இருக்கட்டும் அவங்க பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பாண்டிக்கு என்ன பிடிக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த வானதி இப்போ வந்து சங்கீத்துக்கு இந்த ட்ரெஸ் போடணும், மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு இந்த ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்யூச்சரில் என்னென்ன ஆசையெல்லாம் இருக்கோ அது எல்லாமே பாண்டிக்கிட்ட சொல்லிட்டு ஸோ அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து சோழன் அங்கே வராரு. ஸோ அங்கே அந்த குட்டி குட்டி அந்த சின்ன சின்ன அந்த கலாட்டாலாம் அங்கே நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த டைமில் நிலாவோட கால் வருது. கால் பண்ணிட்டு அவங்க கூப்பிடுறாங்க. ஸோ உடனே இவர் ரொம்ப ஹாப்பியாக என்னோட ஒய்ஃப் என்னை வெளியே போக சொல்லி கூப்பிடுறாங்க. ஸோ சீக்கிரமாக நான் போகணும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. கூப்பிட்ட உடனே எப்படி போகிறாரு பார்த்தியா, அப்போ நீயும் அப்படி தானே நான் கூப்பிட்டோன்னே கல்யாணத்துக்கு அப்புறம் வருவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ மட்டும் அப்போ மட்டும் இல்லை வானதி, இப்போயுமே நான் அப்படி தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கே சிரித்து பேசிகிட்டு இருக்குது. ஸோ அவங்களோட அந்த பாட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் அழகாக இருக்குது. அடுத்ததாக இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு அம்மா என்னை வர சொல்லியிருக்காங்க மீட் பண்ணுறதுக்கு, எதுக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் வாசல் வரைக்கும் போயிட்டு உள்ளே போக மாட்டேங்கிறாங்க. வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது எனக்கு போகவே பிடிக்கலங்க, அவங்கள பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்துக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னு தெரியல, என்னதான் இருந்தாலும் அவங்க உங்கள் அம்மா தானே, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் கன்வின்ஸ் பண்ணி உள்ளே கூப்பிட்டு போகிறாரு. போன உடனே அவங்க அண்ணி பார்த்துட்டு நிலா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. போய் நிலா உட்காந்துரு உட்கார்ந்துட்டாங்க. அடுத்தது சோழன் உட்கார போகும்போது அவங்க அம்மா டக்குன்னு என்ன சொல்லிடுறாங்க, நிலா நான் உங்ககிட்ட தான் பேசணும்னு வர சொன்னேன், இவர்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை, அவரை கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ சோழனுக்கு முகம் ஒரு மாதிரி ஆயிடுது. சரிங்க நீங்கள் பேசுங்க, நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில் போக போகிறாரு. அதெல்லாம் முடியாது, நீங்கள் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி ரெண்டு மூணு வாட்டி சொல்லியும் பரவாயில்ல நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கையை பிடிச்சி இழுத்து உட்கார வைக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல புருஷனை விட்டு கொடுக்காம அவங்க வந்துட்டு பண்ணுற ஒரு விஷயம் நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. உடனே அவங்க அம்மா என்ன சொல்லிடுறாங்க, பாரு அவள் எவ்வளோ திமிரா பண்ணுறான்னு பாரு, அங்கேருந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இப்போ கூட அவள் எப்படி திமிரா பேசிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்ன என்ன, நீங்கள் பண்ணதெல்லாம் கொஞ்சம் நஞ்ச விஷயமா, என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தீங்க, எங்களை நம்பி வரவழைச்சிட்டு என் வீடுன்னு நம்பி இருந்தேன், அது இப்போ என் வீடாவே இல்லைல்ல, வரவழைச்சி திருட்டு பழி போட்டவங்க தானே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போவுமே பாரு இத்தனை நாள் கழிச்சு பார்க்குறா, ஒரு அம்மான ஆசையாக அன்பாக பேசுகிறாளான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு கோவம் தான் இருக்குது, அதுக்காக அன்பு இல்லைன்னா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீ பேச கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க டக்குன்னு டேரெக்டாகவே கேட்டுறாங்க, நிலா நீ டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவங்களுக்கு ஷாக் ஆயிடுது. ரெண்டு பேருமே இது பண்ணும்போது சோழனுக்கு ஞாபகமே வருது, ஆஹா இது நம்ம பார்த்த வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ப்ரொமோலையும் கொடுத்துருந்தாங்க இல்லையா. ஸோ அப்போ இவர் கால் பண்ணி சொல்லி அந்த அவர் பார்த்த அந்த விஷயங்கள் தான் இன்றைக்கி நடந்திருக்கு. ஸோ அவங்க அப்போவே வராமல் இவ்வளோ நாள் கழிச்சு இவங்க ரெண்டு பேரும் ஏதோ புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு இப்போ வந்து ஒரு குட்டையை கலப்புற மாதிரி வந்து இப்போ வந்து புதுசாக இது பண்ணியிருக்காங்க. பட் அவங்களும் வந்துட்டு அட்வைஸ் தான் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எதுக்கு நீ பண்ணுற, அப்போ எதுக்கு நாங்கள் இப்போ பார்த்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணியிருக்கலாமே, நாலு மாதத்தில் டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு எதுக்கு நீ கல்யாணம் பண்ண அப்படின்னு திட்டிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு என்ன யோசனை வருது, எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்கும்போது ஆஹாவை யோசிக்கிறாளே கண்டுபிடிச்சிருவாளா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அந்த கன்ஃபியூஷன்லேயே உட்காந்துருக்காரு. இவரே மாட்டி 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 ஒவ்வொரு விஷயத்தில் இது பண்ணி இப்பயும் மாட்டிடுவாரோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நிலாவே வந்துட்டு அப்படியே ஒரு இதுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துருவாங்க. ஓகே ஓகே அப்போ அந்த ஆதார் கார்டில் போனதுனால தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போல், இதை யோசிக்காமல் நான் விட்டுட்டேனேங்க அப்படிங்கும்போது இவர் இவர் பண்ண விஷயத்தை நியா நியாயப்படுத்துறதுக்காக அதனால தாங்க நான் வந்து ஆதார் கார்டில் நம்ம வீட்டு அட்ரஸை போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா இந்த விஷயம் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்ததாக சேரனுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் நடக்க போகுது. அதாவது புரோக்கரை வரவழைச்சு பேசுறதுக்கு பாண்டியனும் சோழனும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னடா எவ்வளோ நேரம்டா இந்த ஆளுக்கு, அவங்கவுங்க எப்படி எப்படிலாம் பண்ணுறாங்க, மேட்ரிமோனிலலாம் பண்ணுறாங்க, இன்னும் நம்ம இந்த ஆளை இவளையே இவரையே தொங்கிட்டு உட்காந்துருக்கோமே அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாரு. ஸோ விடுறா பார்த்துக்கலாம், அவர்கிட்ட சொல்லிட்டோம்ல, இந்த வந்துட்டு ரெண்டு நிமிஷத்தில் வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக சேரனுக்கு வந்துட்டு பொண்ணு பார்க்குற வேலையில இறங்குறாங்க. ஸோ இந்த கேப்பில் தான் அவர் வந்துட்டு ஏன்டா ஒரு மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி அவங்க அம்மா வர சொன்னாங்கடா, கூப்பிட்டு இப்படி பேசியிருக்காங்க, எங்கள் ரெண்டு பேரையும் தாண்டா கூப்பிட்டு பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆதார் கார்டு விஷயமே இப்போ தான் பாண்டியனுக்கு தெரிய வருது. அட பாவி, இவ்வளோ பெரிய வேலையை பார்த்து வச்சிருக்கியாடா, அப்போ இப்போ உங்களுக்கு கோவம் வராதாடா நீ பண்ணியிருக்க வேலைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏய் டிவோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானடா நான் பண்ணேன், ஆதார் கார்டு என்கிட்ட தான் இருந்துச்சு, அவளை நான் எப்படி லவ் பண்ணுறேன், அவளை எப்படி கல்யாணம் பண்ணேன்லாம் உனக்கு தெரியாதாடா, அவள் திடீர்னு அவள் என்னை விட்டு போகிறேன்னு சொன்னால் நான் எப்படிடா பண்ண முடியும், அதுக்கு தான் நான் ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா சொல்கிறாரு, நான் இப்போ நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு நான் இப்போ லவ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் நீ இப்போ தானே லவ்வே பண்ணுற, உனக்கும் இந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு அப்புறம் தான்டா புரியும் அப்படின்னு சொல்கிறாரு. டேய் ஏன் லவ் மேட்ரு உன் லவ் மேட்ரு மாதிரிலாம் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிட்டாலும் ஒழுங்காக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன், ஆனால் நீ பண்ணியிருக்க இந்த வேலைக்கெல்லாம் அவங்க லவ் பண்ணணும்னு நினச்சா கூட உன்னை விட்டு ஓடுற மாதிரி தானடா நீ இவ்வளோ ஃப்ளா ஃப்ராட் வேலையெல்லாம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிக்குள்ளார அதை பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு க்யூட்டான இதுதான் இன்றைக்கி போயிருக்கு. ஆக இன்றைக்கி வந்துட்டு நிலாவோட அம்மா வந்து நிலா மேலே அக்கறைப்படுறதா இருக்கட்டும், அந்த சைடு பாண்டியன் வானதியோட அந்த ஃபியூச்சர் டிஸ்கஷனாக இருக்கட்டும், ஸோ இங்கிட்டு வந்துட்டு சேரனுக்காக இவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு ப்ராசஸில் இறங்கி இருக்கதா இருக்கட்டும், பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ இனிமேல் வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸில் என்ன நடக்கு அப்படிங்கிறத பொறுமையாக பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.